நீ வேலையாடி செய்யற என்னாடி இது? எல்லாத்தையும் கீழே போட்டு கொட்டிக்கணும் கிட்டிக்கணும். கொஞ்சம் அந்த சாப்பாடை சூடு பண்றதுக்கு உனக்கு இந்த அட்டகாசம்.
ஏய், நான் இந்த இந்த இவ்வளவு சூடுல நான் பிரியாணி பண்றேன்ற சும்மா நான் பண்ண பிரியாணி சூடு பண்ணீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆமா, ஊர் உலகத்துல நீ தான் ஒரு பிரியாணி பண்ற, ஓவர் பில்டப் காட்டுற. கீழே எல்லாம் பாத்திரத்தை போட வச்சா எவன்டி வாங்கி கொடுப்பான்? உங்க அப்பா வாங்கி கொடுப்பானா?
சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிட போடா.
ஆ.
உனக்கு உடம்பு சரியில்லைனா கூட நான் பிரியாணி செஞ்சு குத்துக்கிறேன், வா.
அடி பாய், அடி பாய். என்னடி இது?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
உடம்பு சரியில்லைனா கூட நான் உனக்கு பிரியாணி செஞ்சு குத்துக்கிறேன்.
சொதப்பிட்ட. எழுதி வச்ச ஸ்கிரிப்ட் என்ன இருக்கோ கரெக்டாக அதை இப்போ படிக்க நடிக்கணும்.
நிஜமாவே எனக்கு உடம்பு சரியில்லை தானே? இல்ல, நிஜமாவே எனக்கு உடம்பு ஏய் எனக்கு உடம்பு சரியில்லை தானே? ஏய், எனக்கு I am not feeling well, no.
நீ எங்களை நீ எங்களை அச்சு அச்சு எங்களுக்கு உடம்பு சரியில்லை.
Come on. யார் உன்ன அடிக்கிறது?
அச்சா.
நான் உன்ன அடிச்சனா? அடி அடிக்கிறதுக்கு முன்னால அடிக்கிறதுக்கு முன்னால பேசாத.
ஏய் அடிக்காத.
நீ ஏய் வா, கடாயிலே பிரியாணி பண்ணிக்கிறேன் வா.
வாங்க வாங்க guys,
ஏன் இங்க பாருங்க, கடாயிலே பிரியாணி பண்ணிக்கிறேன். இங்க பாரு, இங்க பாத்தீங்களா லெக் பீஸோட உங்களுக்கு கடாயிலே நான் பிரியாணி பண்ணி கொடுத்துக்கிறேன்.
இங்க பாருங்க.
நல்லா இருக்குதா பாரு, அப்படியே கம கமன்னு பாரு.
மக்கு ஒன்னு சொல்லிட்டா, நீ எதை சொன்னாலும் நம்புறதுக்கு மக்கள் ஒண்ணு எல்லாரும் பைத்தியக்காரங்க இல்லை,
பாரு எப்படி செஞ்சுக்கிற பாரு. நான் உன்னதான்
புரியுதா?
சொல்லிங்கிறேங்க பாரு, எப்படி பண்ணிக்கிறேன் பாரு.
ஏண்டி கடையில கடையில வாங்கிட்டு வந்துட்டு பிரியாணியை கடாயில போட்டு சூடு பண்ணினுக்கிற, அதுவும் இந்த கடாயில பிரியாணியே பண்ணியிருக்கிற, நீ
கழுவி போட்டு
டாடி, இது நான் செஞ்சேன்.
செஞ்சிருக்கிறன்னு சொன்னா யாரா நம்புவாங்களாடி?
இது நான்
இங்க பாரு, இதுவும் நான்
ஆ,
செஞ்சேன்,
செஞ்சேன். இங்க பாரு,
என்னது இது?
நான் செஞ்சேன் இது.
இத நான் இது வந்துட்டு கலக்கா மிட்டாய் எவ்வளவு அழகா நாங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம்னு பாரு. சாப்பிட்டு பாத்தியா நீ?
நாங்க இல்ல, நானு
நீ பண்ணல, மெர்சி தான் பண்ணிச்சு.
நான் நாங்க இல்ல, நான்.
ஆ,
சரி, நீ
மம்மி பிரியாணி செஞ்சிச்சான்.
வேற லெவல்ல பண்ணிருக்கு.
நான் பிரியாணி செஞ்சலானா
என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ண மாட்டீங்களா?
யார் சார் இவரு?
எது?
கடையில?
ஏய், கடையில வாங்கிட்டு வந்ததுடி.
நான் உடம்பு சரியில்லைன்னா கூட உங்க பிரியாணி செஞ்சு குத்துக்கிறேன்ல.
சரிப்பா மக்களே, நீங்களே பாருங்க. எதை பாவா எதை பாவா எதை எதை ஆறுதலுக்குன்னா வந்து ஒரு லைக்கு போட்டுருங்க.
எவ்வளவு பாரு, எப்படி இருக்குது பாரு, எவ்வளவு பாரு, எப்படி இருக்குது பாரு.
சரி, பிரியாணி பிரியாணி சூடு பண்ணிருக்கிற, பிரியாணி சூடு பண்ணிருக்கிற, இது ஏன் சூடு தண்ணி?
ஆ காது கொய்யுது. ஐயோ, இது எனக்கு ஒயிட் ரைஸ் பண்றதுக்கு தண்ணிய கொஞ்சம் சூடு பண்ணிருக்கிறேன்.
ஆமாவா?
நான் பண்ணு இந்த மாதிரி தட்டு தட்டா பிரியாணி சாப்பிட மாட்டேன்.
மம்மி
நான் வர கீரை கொஞ்சம் சாப்பாடு தான் சாப்பிடுவேன் நானு.
யாரு
ஹலோ
வணக்கம், என் பேரு சாரதி, ஞாபகம் இருக்குங்களா?
மச்சான்.
நீ? நீ சாப்பிட்ட நீ சாப்பிட்ட வீடியோ எல்லாம் மக்கள் பாத்துக்கிறாங்க தெரியுமா?
மம்மி கொஞ்சம்
அதுதான் தட்டு தட்டா சாப்பிட்டு நானா?
நான் இன்னொரு ஆள் எதோ சாப்பிட்டுங்கிறாங்களே.
அது மாங்காய் வலிச்சு வலிச்சு சாப்பிட்டு இருக்குது.
கடையில பண்ண. அம்மி அம்மி, நீ பண்ண பிரியாணி நான் டச்சே பண்ண மாட்டேன். கடையில வாங்கி பண்ணி டாடி, அதான் சாப்பிடுறேன்.
எது கடையில வாங்குது? நான் கடாயில பண்ணிக்கிற பாரு பிரியாணி.
எப்படி என்ன போட்டு பண்ண?
போய் பாரு போ. வீட்டுல காஃபி செஞ்சு குடுக்குறாங்களா?
அம்மி, நீ பிரியாணி பண்ண ரெட் கலர் இருக்குமே.
என்னது இது? ஆ, தண்ணி குடுக்குறாங்க.
தண்ணி.
போ, உங்க வீட்டுல போயிட்டு எனக்கு கொஞ்சோண்டு கொஞ்சம் ஜூஸ் ஊத்தி எடுத்துன்னு வா போ.
அம்மி
மூர்ரா, நாங்க மட்டும் கெட்டவனாயிரணும், நீங்க மட்டும் நல்லவனா இருப்பீங்களோ?
கடையில பிரியாணி செஞ்சுக்கிறேன், வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். டைம் ஆயிடுச்சு. கடையில இல்லம்மா, கடாயில. ஆ ஆமா, செஞ்சுக்கிறேன், எல்லாம் வந்து சாப்பிடுங்க.
கடாயில பிரியாணி செய்றாங்களாமா?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
ஆ தொடப்பு பக்கத்துல உட்காந்துக்கிறேன். எப்பவுமே பெருக்கினே இருக்குது இல்ல, அதனால தான் தொடப்பு பக்கத்துலயே உட்காந்து. One two three four five five இருக்குதுங்க.
மம்மி பண்ணு ஸ்டவ்.
ஏய் சும்மா இருங்க, இப்படியெல்லாம் என்ன இன்சல்ட் நீ நிஜமாவே ஜூஸ்.
ரியலாவே இல்ல.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
தண்ணிடா, நிஜமா நான் ஜூஸ் நினைச்சுக்கிறேன் ஜெமா, இதை பார்த்து. ரொம்ப போ ஜூஸ் இங்க படுச்ச இங்க படுச்ச எப்படி? ஓ my God.
Mummy நீ பிரியாணி பண்ண ரெட் கலர்ல இருப்பாங்க, எல்லோ கலர்ல இருப்பேன்.
நான் செஞ்சுக்க சும்மா என்ன
கேசரி பட் கலர் போட்டுச்சு மம்மி.
மாம்பழம் மாம்பழம் வாங்கி சாப்பிட்றியா?
நான் நினைச்சுக்கிறேன் ஐஸ்.
அங்கே வேறு அங்கே வேறு அதை பண்ணுற அட்டகாசத்தை பாரு. இங்கே வீடியோ எடுத்துன்னுக்குறாங்க தானே.
அது கிரே.
நான் நினச்சேன் நான் நினச்சேன் ரோட்டில் வரும்போது நினச்சேன் வாங்கிட்டு போகலான்னு. ஆனால் மெயின் ஏதாவது
வாங்கி தரல நீ தாட்டி. அன்னைக்கு ஒரு நாள் வாங்கி வந்த, ஆனா அவங்களே சாப்பிட்டாங்க, நான் ஒண்ணும் சாப்பிடல. நேத்து மேங்கோ டூ கேஜி வாங்கினே, ஒன் மேங்கோ நான் சாப்பிடல. எனக்கு கீரை குழம்பு தராங்க, பிரியாணி சாப்பிடாதுன்றாங்க, ஒரு தாட்டி.
அது நீ
இப்படி பொய்யே பேசிக்கிட்டு இருந்தா நம்ம வீட்டுல எப்படித்தான் லட்சுமி நுழைவா? நீங்களே சொல்லுங்க.
சொல்லிக்கினேன் சாப்பிட யாருன்னு சொல்லு.
எல்லாமே சாப்பிட்ணும், ஆனால் உன் உடம்புக்கு அது ஒத்துப்பட்டு வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
நான் சாப்பிட மாட்டேன் இதுக்கு மேல.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் சாப்பிடு.
வானப்பா, அப்புறம் நான் ஹாஸ்பிட்டல்லயே படுத்துக்கணும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
டே பாரு.
வா, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, வா.